சோளக்காடுக்குள்ள என்ன ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க? வாடா, இங்க வேற பயிரெல்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, வாங்கிட்டு வா, வெளியே வா, வாடா. ப்ரௌனி, என்ன பண்ணிட்டு இருக்க? சோள பயித்துல வளைக்காத, எந்திரிச்சு வா, வெளியே வா. என்னடா பண்ற? என்ன வேலை பண்ணிட்டு இருக்க? அரிச்சிட்டு இருக்கிற குறுக்கு வந்து படுக்கிறியே, எப்படி பிள்ளை பயிர் அரிக்கிட்ட? எந்திரி மேல எந்திரி. ஆனா எந்த வேலை செஞ்சாலும் இடைஞ்சலுக்கு வந்து நிக்கிற பத்தியா? அடி எப்படி வாங்குவது தெரியுமா ப்ரௌனி? ஏய் எந்திரா, மாட்டு பயிர் அரிக்கலாம். நீ மட்டும் சாப்பிட்ற வயிறு நிறைய காலையில் எந்திரிச்சோன்னே சோறு வேணும்னு கேட்குற, மாடு பாவம் அல்லவா? ஆ எந்திரா எந்திரி. கெட்ட கெட்ட குசும்பு, கெட்ட கெட்ட குசும்பு. ஆனா உனக்கு இருக்கிற பொறாம நாட்டுல யாருக்குமே இல்லடா. போ. ஏன்டா? டேய் சோள பயித்தை போட்டு ஏன் இப்படி பெரட்டிட்டு இருக்க? அறிவுங்கிறதே இல்லடா உனக்கு. வாயப்பாரு ப்ரௌனி, வா போலாம் வா. உன்னை வச்சுட்டு வேலை செய்யறதுனா சின்ன வேலையில்லை, எதுக்கு தான் உன்னை கட்டி போடுறது, வேற எதுக்கு? நான் போறேன் போ.
ஏன்டா ப்ரௌனி?